ஆழ்ந்த தூக்கத்திற்கு என்ன சாப்பிட வேண்டும்? நாம் சாப்பிட்ட உணவு செரித்த பிறகு அடுத்த வேளை சாப்பாடு சாப்பிட்டால் நமக்கு மருந்தை தேவையில்லை என்று திருவள்ளுவர் கூறியிருக்கிறார். உணவு பழக்கத்திற்கு இதுவே அடிப்படை. அறிவியலும் இதை உறுதி செய்கிறது. பால், பாதாம் பருப்பு, வாழைப்பழம் ஆகியவை தூக்கத்திற்கு நல்லது. ஏனென்றால் இவற்றில் கிரிப்டோமென் என்ற ஒரு விதமான அமினோ அமிலம் இருக்கிறது. ஆழ்ந்த தூக்கத்திற்கு மெலடினேன் என்ற ஹார்மோன், கிரிப்டோமென், மெக்னீசியம் ஆகியவை முக்கியம். மேற்சொன்ன உணவுகளில் இவை இருக்கின்றது. தூங்குவதற்கு முன் ஹாப் உணவுகளை சாப்பிடலாமா? பால், பாதாம் பருப்பு ஆகியவற்றோடு சத்தான கார்போஹைட்ரேட் உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். இது இன்சுலின் சுரக்க உதவும். இது அமினோ அமிலங்களை தசைகளுக்கு கொண்டு சேர்த்து தசைகளுக்கு இருந்து கிரிப்டோமன் அமினோ அமில இரத்த நாளங்களை சென்றடைக்க உதவுகின்றது. கார்போஹைட்ரேட் உள்ள உணவுகளில் எந்த அளவு எடுக்க வேண்டும்? கார்போஹைட்ரேட் உங்கள் உணவில் எந்த அளவு இருக்க வேண்டும்? பலன் தராத டயட் உணவை குறைத்தாலும் உடல் எடை குறையாதது ஏன்? உதாரணத்துக்கு வாழைப்பழமை எடுத்துக்கொண்டால் கூடவே பால் அல்லது குறைந்த கொழுப்புள்ள தயிர் எடுத்துக்கொள்ளலாம். என்னென்ன கார்ப் உணவுகளை தவிர்க்க வேண்டும்? ரொட்டி, பாஸ்தா, வெள்ளை சர்க்கரை, பேக்கரியில் விற்கும் மாவு பண்டங்கள் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். எல்லா வகையான பழங்களையும் இரவில் சாப்பிடலாம். அவற்றின் பி விட்டமின், நார்ச்சத்து போன்றவை இருக்கிறது. வாழைப்பழத்தை எடுத்துக்கொண்டால் அதில் மெக்னீசியமும் கிரிப்டோமினும் இருக்கிறது. வால்நட் எனப்படும் வாதுமை கொட்டைகளின் மெலட்டினேன் ஹார்மோன், ஒமேகா த்ரீ என்ற நல்ல கொழுப்புகள் இருக்கின்றது. இரவு உணவை எப்போது சாப்பிடலாம்? இது ஒவ்வொருவரின் வேலை நடைமுறைகளை சார்ந்து மாறுபடலாம். ஆனால் தூங்குவதற்கு மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கு முன்பே சாப்பிடுவது மிகவும் நல்லது. குறைந்தபட்சம் பத்து மணிக்கு தூங்கும் ஒருவர் எட்டு முப்பது மணிக்கு மேல் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஆழ்ந்த தூக்கத்திற்கு என்ன சாப்பிட வேண்டும்? அதற்கு மேல் ஏதேனும் உணவு சாப்பிட தொடங்கினால் உடலானது நச்சுத்தன்மையை நீக்கும் வேலையை விட்டுவிட்டு சாப்பிட்ட உணவை செரிப்பதற்கான வேலையில் ஈடுபட தொடங்கிவிடும். அதனால் நச்சுத்தன்மையை வெளியேற்றும் பணிகள் பாதிக்கப்படும். நல்ல தூக்கம் இருக்காது. இரவில் என்னென்ன உணவுகளை சாப்பிடக்கூடாது? புளிப்பாக இருக்கும் பழங்களை தவிர்க்க வேண்டும். அவை செரிமானத்தை தடுக்கும், வாயு உற்பத்தியாக காரணமாகலாம். காரம் அதிகமாக இருக்கும் உணவுகளை நெஞ்சு எரிச்சல் உண்டாக்கலாம். காஃபி, டீ, சாக்லேட் போன்றவற்றின் காஃபின் இருப்பதால் அவை இரத்தத்தில் ஆறு மணி நேரம் வரை கலந்திருக்கும். மூளையை விழிப்பாக வைத்திருக்க செய்யும். அதனால் ஆழ்ந்த தூக்கம் வராது. குறைந்தபட்சம் ஆறு ஏழு மணி நேரத்திற்கு முன்பே காஃபி, டீ குடிப்பதை நிறுத்திவிட வேண்டும். வறுத்து பொரித்த உணவுகளை செரிப்பது கடினம் என்பதால் அவற்றை தவிர்க்க வேண்டும்.
ஆழ்ந்த தூக்கத்திற்கு என்ன சாப்பிட வேண்டும்? மது குடித்தால் தூக்கம் நன்றாக வரும் என்ற எண்ணம் பலருக்கு இருக்கிறது. தூக்கம் வரும் என்பது உண்மைதான். ஆனால் தொந்தரவு இல்லாத நிம்மதியான தூக்கம் வருமா என்றால் இல்லை. பலருக்கு தலைவலி உண்டாகும். உருண்டு புரண்டு படுத்துக் கொண்டிருப்பார்கள். இரவில் அதிகம் தண்ணீர் குடிக்கலாமா? குறைவாக தண்ணீர் குடித்தால் நமது வாய் மற்றும் மூக்கு துவாரங்கள் உலர்ந்துவிடும். அப்படியாகும் போது பலருக்கு குரட்டை வரும். இது ஆழ்ந்த தூக்கத்திற்கு தடையாக இருக்கும். அதற்காக அதிக அளவில் தண்ணீர் குடித்தால் இரவில் அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டியிருக்கும். இது தூக்கத்தை கெடுக்கும். இரவில் மட்டும் அதிகமாக தண்ணீர் எடுத்துக் கொள்வதற்கு பதிலாக பகல் முழுவதும் தண்ணீரையும் பானங்களையும் எடுத்துக்கொள்வது நல்லது. தூக்கத்துடன் தொடர்புடைய சர்க்காடியன் ரிதம் என்பது என்ன? சர்க்காடியன் ரிதம் என்பது நமது உடலின் கடிகாரம். எப்போது சாப்பிட வேண்டும், எப்போது தூங்கச் செல்ல வேண்டும் என்பவற்றை இதுவே நமது உடலுக்கு கூறுகிறது. ஆழ்ந்த தூக்கத்திற்கு என்ன சாப்பிட வேண்டும்? நமது உடல் சொல்வதை கேட்டாலே பெரும்பாலான பிரச்சனைகள் வராது. இதை கேட்காமல் நாம் நினைத்தது போன்று சாப்பிடுவது, தூங்குவது நாளடைவில் பல பிரச்சனைகளுக்கு காரணமாகும். இரத்த அழுத்தம், சர்க்கரை ஆகியவை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. எமது விரிவான செய்திகளை triple W dot Swiss news seven dot com என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்வையிடலாம்.